கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் டைட்டானிக் படகு விபத்தில் சிக்கி தன் கடைசி மூச்சு மட்டும் ஆத்தும ஆதாயம் செய்த ஜான் ஹார்பர் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஜான் ஹார்பர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டில் ஸ்காட்லாந்தில் பிறந்தார். அவரது பதினான்காவது வயதில் அவரது பெற்றோரின் விசுவாசத்தை கண்டு அதன் மூலம் ரட்சிக்கப்பட்டார். அவர் இளம் வயதில் ஒரு ஆலையில் வேலை செய்து தனது ஓய்வு நேரத்தில் தெரு தெருவாய் சென்று இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார். அவரது பிரசங்க ஆற்றலை கண்ட கார்ட்டர் என்ற தேவ ஊழியர் ஸ்காட்லாந்தில் உள்ள கோவனில் ஊழிய பணிக்கு நியமித்தார். அவரது பதினெட்டாவது வயதில் பிரசங்கம் செய்ய தொடங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோவில் உள்ள ஃபைஸ்லி ரோட் பாப்டிஸ்ட் தேவாலயத்தின் முதல் போதகரானார். அவரது தீவிர ஊழிய பணியின் காரணமாக இருபத்தி ஐந்து உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட அந்த தேவாலயத்தில் விரைவாக ஐநூறுக்கும் அதிகமாக புதிய ஆத்துமாக்கள் அதில் இணைந்தனர். அங்கு இடம் கொள்ளாத காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கிராகிஹால் தெருவில் உள்ள அதன் தற்போதைய கட்டிடத்திற்கு திருச்சபை மாற்றப்பட்டது. இந்த சபையினர் அவரது நினைவாக ஹார்பர் மெமோரியல் பாப்டிஸ்ட் சபை என மறுபெயரிடப்பட்டது. மிகுந்த ஆத்ம பாரம் கொண்ட அவர் பல மணி நேரம் தனிப்பட்ட ஜெபத்தில், குறிப்பாக இரவு ஜெபத்தில் மன்றாடி ஜெபித்தார். அவருடன் ஊழியம் செய்த சக ஊழியரான டபிள்யூ டி டன் என்பவர் கூறுகையில், ஹார்பர் அவரது ஜெபத்தில், ஆண்டவரே, எனக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய கிருபை தாரும், அல்லது என்னை எடுத்துக்கொள்ளும் என்று போராடி ஜெபித்ததாக தெரிவிக்கின்றனர். மேலும் போதகர் ஜான் டிக் என்பவர் குறிப்பிடுகையில், மிகுந்த ஆத்தும பாரம் கொண்ட அவர் சனிக்கிழமை இரவில் பெரும்பாலும் உறங்காமல் மிகுந்த ஆத்தும ஆதாயம் செய்ய கிருபை தருமாறும் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்க வேளையில் தேவனின் மகிமை வல்லமையாய் வெளிப்படவும் ஜெபிப்பவராக இருந்தார் என்றார். ஜான் ஹார்பர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அன்னி லெக்கிபெல் என்பவரை மணந்தார். அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னி ஜெஸ்ஸி என்ற ஒரு மகள் பிறந்தார். அதே வருடம் ஜனவரி எட்டாம் தேதி அன்று அவரது மனைவி பிரசவத்தின் போது ஏற்பட்ட சுகவீனத்தால் மரித்தார். அவர் ஐரோப்பாவின் தலைசிறந்த பிரசங்கிகளில் ஒருவராக திகழ்ந்தார். அவரது வல்லமையான பிரசங்கம் காரணமாக அமெரிக்காவின் சிகாகோவில் உள்ள புகழ்பெற்ற டி எல் மூடி சபையில் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டார். அங்கு குறுகிய நாட்களுக்கு பிரசங்கிக்க அழைக்கப்பட்ட அவர் அவரது பிரசங்கத்தில் வெளிப்பட்ட தேவ வல்லமை காரணமாக அங்கே தொடர்ந்து மூன்று மாதங்கள் பிரசங்கிக்கும்படி தேவன் கிருபை செய்தார். அதன் பின்பு அவர் மீண்டும் தாயகம் திரும்பினார். இருப்பினும் அவரது பிரசங்கத்தால் அநேகர் ஈர்க்கப்பட்டதால் அவர் மீண்டும் சிகாகோவில் உள்ள டி எல் மூடி சபையில் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டார்.
எழுப்புதலை விரும்பிய ஹார்பர் அவர்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் முன்னதாக லூசிடானியா என்ற கப்பலில் பயணம் செய்வதாய் இருந்தார். ஆனால் அக்காலத்தில் மூழ்கடிக்க முடியாததாக கருதப்பட்ட டைட்டானிக் என்ற புதிய கப்பலில் அவர் பயணம் செய்ய வாய்ப்பு கிடைத்ததால் அவரது பயணத்தை ஒரு வாரம் தள்ளி வைத்தார். ஹார்பர் அவர்கள் அவரது மகள் அன்னி ஜெஸ்ஸி மற்றும் அவரது உறவினரான ஜெஸ்ஸி லீச் என்பவர்களுடன் டைட்டானிக்கில் பயணமானார். அந்த கப்பல் பயணத்திலும் அவர் ரட்சிக்கப்படாத மனிதர்களை சந்தித்து இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க தவறவில்லை. ஏப்ரல் பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு அன்று இரவு பதினொன்று நாற்பது மணி அளவில் மூழ்காதது என்று விவரிக்கப்பட்ட அந்த பெரிய கப்பல் ஒரு பெரிய பனிப்பாறையில் மோதியது. ஆபத்தை அறிந்த ஹார்பர் அவர்கள் அவரது மகளையும் அவரது உறவினரையும் இறக்கிவிடப்பட்ட பதினொன்றாவது உயிர்காக்கும் படகில் ஏற்றிவிட்டு கப்பலில் இருந்த மற்ற பயணிகளை நோக்கி விரைந்து பெண்களும் குழந்தைகளும் அங்கிருந்த சொற்ப அளவிலான உயிர்காக்கும் படகுகளில் ஏறி தப்புமாறு அவர்களை விரைவுபடுத்தி அவர்களை படகில் ஏற்ற உதவினார். அவர் தான் அணிந்திருந்த உயிர்கவசத்தை கழற்றி அதை அணியாமல் இருந்த பயணி ஒருவரிடம் அணியும்படி கொடுத்தார். அனைவருக்கும் போதுமான உயிர்காக்கும் படகுகள் இல்லை என்பதை அறிந்த ஹார்பர் அவர்கள் அந்த கப்பலில் சிக்கியிருந்த பயணிகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் பலப்படுத்தி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படியாக கூறி, குறிப்பாக அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவர்களை கிறிஸ்துவண்டை நடத்தினார். மேலும் அந்த கப்பலில் இருந்த இசைக்குழுவினரை உம்மண்டை கர்த்தரை பாடலை இசைக்க கேட்டுக்கொண்டார். அந்த கப்பல் மூழ்கும் இறுதி நிமிடம் வரை அவரால் இயன்றவரை ஒவ்வொரு பயணியை சந்தித்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி கூறினார். இறுதியாக கப்பல் மூழ்கத் தொடங்கியதும் அவர் குளிர்ந்த கடல் நீரில் குதித்தார். கடும் குளிரினால் பாதிக்கப்பட்ட அவர் அதனால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக அந்த கடல் நீரிலேயே கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தார். அவர் இறக்கும்போது அவருக்கு வயது முப்பத்தி ஒன்பதாகும். டைட்டானிக் விபத்து நடந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கனடாவின் ஹாமில்டனில் நடந்த ஒரு கூட்டத்தில் அகுயிலா வெப் என்ற இளம் வாலிபர் எழுந்து பகிர்ந்த சாட்சியில், நான் டைட்டானிக் கப்பலில் இருந்து தப்பியவன். அந்த பயங்கரமான இரவில் நான் கடலில் ஒரு மரப்பலகையை பிடித்து நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னைப்போல் நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஜான் ஹார்பர் அவர்கள் என் அருகே வந்து, மனிதனே, நீ ரட்சிக்கப்பட்டாயா என்று கேட்டார். அதற்கு நான் இல்லை என்றேன். அதற்கு அவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீ ரட்சிக்கப்படுவாய் என்று பதிலளித்தார். அப்பொழுது அங்கு எழும்பின அலைகள் அவரை என்னிடமிருந்து அடித்துச் சென்றது. ஆனால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் என் அருகே கடல் அலைகளினால் என் அருகே அடித்து வரப்பட்ட அவர் என்னிடம் மீண்டும், இப்போது ரட்சிக்கப்பட்டீர்களா என்றார். இல்லை, என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என்றேன். அதற்கு அவர் மீண்டும் என்னிடம், கிறிஸ்து இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று அவர் கூறிய சிறிது நேரத்திலேயே கடல் அலை அவரை உள்ளே இழுத்துச் சென்றது.
அவர் கூறிய அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரத்தில் நான் உயிரோடு காப்பாற்றப்பட்டேன். ஜான் ஹார்பர் அவர்கள் மூலம் கடைசியாக ரட்சிக்கப்பட்டவன் நானாக தான் இருப்பேன் என்றார். நம் இரட்சகரான இயேசு கிறிஸ்து இந்த அற்புதமான சாட்சியை உலகம் அறிய வேண்டும் என்று விரும்பினார். ஏனென்றால் அன்று டைட்டானிக் கடலில் மூழ்கிய பின் கடலில் தத்தளித்த அநேக மக்களில் மீட்கப்பட்ட வெறும் ஏழு பேரில் அகுயிலா வெப்பும் ஒருவராவார். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று ஒன்று யோவான் மூன்று பதினாறில் கூறியுள்ளபடி நமக்காக ஜீவனை ஈந்த இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் செய்யப்போவது என்ன?